வணக்கம். வாங்க, இன்னைக்கு ஒரு செம்ம த்ரில்லர் படத்தோட கதைய, அதுல இருக்கிற சிக்கலான முடிச்சுகளை எல்லாம் அவிழ்த்து அலசி ஆராயலாம். நம்ம பார்க்க போறது Coolie திரைப்படத்தோட கதை தான். யோசிச்சு பாருங்க, இந்த ஒரு கேள்விதான் நம்ம ஹீரோ தேவாவோட வாழ்க்கையையே புரட்டி போடுது. அவன குற்றம், துரோகம், பல வருஷமா புதைஞ்சு கிடந்த ரகசியங்கள்னு ஒரு இருட்டு உலகத்துக்குள்ள இழுத்துட்டு போகுது. சரி, வாங்க கதைக்குள்ள போகலாம்.
கதையோட களம் ரெண்டு வெவ்வேறு உலகங்கள்ல நடக்குது. ஒரு பக்கம் நாகார்ஜுனாவோட சட்டவிரோத துறைமுகம். அங்க பயம்தான் சட்டம், இரக்கத்துக்கு இடமே இல்ல. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ தேவாவோட உலகம். அங்க அவனோட வார்த்தை தான் சட்டம்னாலும் எல்லாரும் சந்தோஷமா அமைதியா வாழ்றாங்க.
எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கும்போது தேவாவோட உயிர் நண்பன் சத்யராஜ் திடீர்னு இறந்து போறான். இதனால தேவா மொத்தமா ஒடிஞ்சு போறான். ஆனா அவங்க சொல்ற காரணம் அவனுக்கு ஏதோ சரியா படல. மனசுக்குள்ள ஒரு சந்தேகம் உறுத்திக்கிட்டே இருக்கு. அஃபிஷியலா சொல்றது ஹார்ட் அட்டாக்னு. ஆனா உண்மை அது இல்ல, அது ஒரு கொலை. இந்த விஷயம் தேவாவுக்கு தெரிய வந்ததும் சும்மா இருக்க முடியல. இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சே ஆகணும்னு அவனே களத்துல இறங்குறான்.
உண்மையை கண்டுபிடிக்கணும்னா தேவா தனக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு இடத்துக்குள்ள போகணும். அதுதான் நாகார்ஜுனாவோட கோட்டை, அவனோட துறைமுகம். அங்க உள்ள போறது அவ்ளோ சுலபம் இல்ல, ரொம்ப ஆபத்தானது.
அவன் உள்ள நுழைய ஒரு வழி கிடைக்குது. ஆனா அது ரொம்பவே விசித்திரமான ஒரு கொடூரமான வழி. அவனோட நண்பன் சத்யராஜு ஒரு நல்ல விஷயத்துக்காக ஒரு மிஷினை கண்டுபிடிக்கிறான். ஆனா அந்த கடத்தல் கும்பல் அதையே தங்களோட குற்றங்களை மறைக்க பயன்படுத்துறாங்க.
இங்கதான் தேவா ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்கிறான். அந்த மிஷினை ஆபரேட் பண்ண தனக்கு மட்டும்தான் தெரியும்னு ஒரு பொய்ய சொல்லி நேரா அந்த புலி குகைக்குள்ளேயே நுழையிறான். அவனோட ஒரே நோக்கம் நண்பனோட சாவுக்கு காரணமானவனை பத்தின சின்ன க்ளூ கிடைச்சா போதுங்கிறது தான்.
உள்ள போனதுக்கு அப்புறம்தான் தெரியுது அங்கேயே ஒரு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்குன்னு. அதாவது கடந்த 5 வருஷமா போலீஸ்க்கு தகவல் சொல்ற ஒரு உளவாளிய நாகார்ஜுனா தீவிரமா தேடிட்டு இருக்கான். அந்த உளவாளி யாருங்கிற கேள்வி அங்க எல்லார் மனசுலயும் இருக்கு. எல்லாரோட சந்தேகமும் யாரு மேல போகுது தெரியுமா? நாகார்ஜுனாவோட வலது கை மாதிரி இருக்கிற தயாள் மேலதான். ஏன்னா அவன்தான் ரொம்ப விசுவாசமானவன், இரக்கமே இல்லாதவன். ஆனா உண்மையிலே உளவாளி அவன்தானா, இல்ல வேற யாராவதா?
எதிர்பார்க்காத ஒரு இடத்துல இருந்து தான் அடி விழும்னு சொல்வாங்க இல்லையா? அப்படிதான் நாகார்ஜுனா ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கிறான். அது அவனோட மொத்த சாம்ராஜ்யத்தையும் ஆட்டி பார்க்க போற ஒரு அதிர்ச்சியான உண்மை.
அந்த உளவாளி வேற யாரும் இல்ல, நாகார்ஜுனா கண்ண மூடிட்டு நம்புன அவனோட தளபதி தயாள் தான். இந்த துரோகத்தை தாங்க முடியாத நாகார்ஜுனா தயாள அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு அவன முடிக்கிற வேலைய தேமா கிட்ட ஒப்படைக்கிறான்.
ஆனா இங்க தேவா ஒரு கணக்கு போடுறான். தயால ஒரு கூட்டாளியா பயன்படுத்திக்கலான்னு நினைச்சு அவனை யாருக்கும் தெரியாம தப்பிக்க வச்சிடுறான். ஆனா அவன் செஞ்ச இந்த சின்ன உதவிதான் கதையோட உண்மையான வில்லனை வெளிக்கொண்டு வருது.
இங்கதான் படத்தோட பெரிய ட்விஸ்டே இருக்கு. தயாள் ஒரு சாதாரண உளவாளி மட்டும் இல்ல, அவன்தான் இந்த எல்லா குழப்பத்துக்கும் பின்னாடி இருக்கிற மாஸ்டர் மைண்ட், உண்மையான வில்லன். அது மட்டும் இல்ல, நாகார்ஜுனா பையனோட காதலியா நடிச்சிட்டு இருக்கிற அந்த பொண்ணும் ஒரு போலீஸ், தயாளோட மனைவி. பாத்தீங்களா எவ்ளோ பெரிய சதி வலை பின்னிருக்காங்கன்னு.
போன்ல தேவா கிட்ட தயாள் எல்லா உண்மையும் போட்டு உடைக்கிறான். நான் ஒரு போலீஸ்னு சத்யராஜ் கண்டுபிடிச்சதால தான் அவரை கொன்னேன்னு சொல்றான். அதோட நிறுத்தாம சத்யராஜோட பொண்ணு ஸ்ருதிய கடத்தி தேவாவை மிரட்டி தனக்கு சாதகமா வேலை வாங்க பாக்கறான்.
இந்த புது பிரச்சனை ஒரு பக்கம் இருக்க, இப்போ ஒரு பழைய கணக்கு தீர்க்கப்பட வேண்டிய நேரம் வருது. தேவாக்கும் நாகார்ஜுனாக்கும் நடுவுல இருந்த ஒரு பழைய பகை வெளிச்சத்துக்கு வருது. ரொம்ப வருஷமா புதைஞ்சு கிடந்த ஒரு ரகசியம்.
அவங்களோட பகை இன்னைக்கு நேத்து ஆரம்பிச்சதில்ல. சரியா 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு போதைப்பொருள் கடத்தல தடுக்கிறதுக்காக தேவா நாகார்ஜுனாவோட மாமாவை கொன்றிருக்கான். அன்னைக்கு ஆரம்பிச்ச அந்த பகை இன்னைக்கு நாகார்ஜுனாவ தேவாவுக்கு எதிரா ஒரு இறுதி மோதுதலுக்கு கொண்டு வந்து நிறுத்துது.
ரெண்டு பேருக்கும் நடக்கிற ஒரு பயங்கரமான சண்டையில தேவா நாகார்ஜுனாவை தோற்கடிக்கிறான். இத்தனை வருஷமா தொடர்ந்த அந்த வன்முறைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறான். ஆனா கதை இங்கே முடியல. இன்னும் ஒரு முக்கியமான, ரொம்பவே பர்சனலான ஒரு ரகசியம் வெளியாக காத்துட்டு இருக்கு. எல்லா வில்லன்களும் தோற்கடிக்கப்பட்ட பிறகு ஒரு கேள்விக்கு விடை கிடைக்குது. தேவா ஏன் சத்யராஜோட மகள் ஸ்ருதிய தன் உயிர்க்கும் மேலா பாதுகாத்தான் அப்படிங்கிற கேள்விக்கு இப்போ பதில் கிடைக்க போகுது. பல வருஷத்துக்கு முன்னாடி தேவாவோட குழந்தைய சத்யராஜ் காப்பாத்துறாரு. அந்த குழந்தைய பாதுகாப்பா வளர்க்கணும்னு தன்னோட 3 பொண்ணுங்களோட சேர்த்து நாலாவதா வளர்க்கறாரு. தேவா கிட்ட ஒரே ஒரு க்ளூ மட்டும் கொடுக்கறார். ஒரு நாள் ஒரு கூலி நம்பர்ல இருந்து ஒரு ஃபோன் வரும், அதுதான் உன் உண்மையான பொண்ண அடையாளம் காட்டும்னு. கடைசில அந்த ஃபோன் கால் மூலமா தெரிய வருது, ஸ்ருதி தான் தேவாவோட சொந்த மகள்.
இங்கதான் தேவா ஒரு பெரிய தியாகம் பண்றான். தன் வன்முறை உலகம் தன் பொண்ண பாதிக்க கூடாதுன்னு அவ சத்யராஜையே தன்னோட அப்பான்னு நம்பிட்டு இருக்கட்டும்னு முடிவு பண்றான். தன் சொந்த மகளே தன்னை ஒரு எதிரியா பார்த்தாலும் பரவாயில்லன்னு அவளோட நிம்மதிக்காக அந்த உண்மைய மறைக்கிறான்.
நண்பனுக்காக ஆரம்பிச்ச போர்ல ஜெயிச்சான், தன் மகளையும் காப்பாத்துனான். ஆனா எப்படி? ரெண்டு பேருமே தன்னை எதிரியா நினைக்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி. அப்போ இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? சில நேரங்கள்ல பொய்கள் நிறைஞ்ச இந்த உலகத்துல அன்புக்காக நம்ம மறைக்கிற ஒரு ரகசியம்தான் எல்லாத்தையும் விட பெரிய உண்மையா இருக்குது.